ஜனவரி 8ஆம் தேதி மாற்றம் ஒன்று இடம்பெறாவிடின் நாட்டின் நிலைமை என்னவாக இருக்கும் என அரசாங்கத்தையும் தம்மையும் விமர்சிக்கின்ற அனைவரிடமும் தாம் கேட்பதாக கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் மலித் ஜெயதிலகவினால் எழுதப்பட்ட மாதுடு ஜனவாரி அட்ட என்ற நூல் கொழும்பில் நேற்று வெளியிடப்பட்டது.
මේ ඡන්දයට ලෑස්ති වුණේ 2013 අවුරුද්දේ මැද භාගයේ ඉඳලා.
2013ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் தேர்தலுக்கான ஆயத்தங்கள் இடம்பெற்றன. அன்று அரசாங்கத்தின் முதன்மையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான கலந்துரையாடல்களுக்காக நியமிக்கப்பட்ட குழுக்களில் இங்குள்ள எந்தவொரு அமைச்சரும் நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதி செயலகம் மற்றும் வேறு அதிகாரிகளை உள்ளடக்கிய சில இரகசிய குழுக்களை அமைத்து செயற்பட்டனர். அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு முன்னெடுத்த நடவடிக்கைகளைப் போன்று தேர்தல் நடவடிக்கைகளை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று முன்னெடுத்தனர். 2014ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதிகளவிலான நிதியை மாவட்ட அபிவிருத்திக்காக வழங்கினர். ஏனெனில் அது தேர்தல் வரவு செலவு திட்டமாகும். அப்போதைய பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் இலங்கையின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மக்களை அழைத்தார். கொழும்பிலிருந்து கதிரைகள், ஒலிபெருக்கிகள், உணவுப் பொதிகள், பணம் என்பவற்றை அனுப்பி வைத்தார். இந்த கூட்டங்களுக்கு மக்களை இணைத்துக் கொள்ளுமாறு எந்த ஒரு அமைச்சருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கூறவில்லை. என்னை விரட்டிய போதிலும் பொலன்னறுவையில் இடம்பெற்ற கூட்டங்களுக்கு நான் சென்றேன். அரசு அதிபரின் வரவேற்பின் பின்னர் அமைச்சர் 45 நிமிடங்கள் அல்லது ஒரு மணித்தியால உரையை மாவட்டம் தோறும் ஆற்றுகிறார். அதன் பின்னர் மக்கள் முன்னிலையில் கடித உரை வழங்கப்படுகின்றது. அதனுள் கடிதமே இருக்கின்றது, காசோலை அல்ல. அவ்வாறுதான் தேர்தல் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டன.
ඊට පස්සේ අර ජනතාව ඉස්සරහේ ලියුම් කවරයක් දෙනවා. ඒ ලියුම් කවරේ තියෙන්නේ ලියුමක්, චෙක් එකක් නෙවෙයි. ඒ ඡන්ද ව්‍යාපාරය ආරම්භ කරපු හැටි.